Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So இது இறைவன் குரல், ஓகேவா? நாலாவது பகுதி பார்க்க போகிறோம். It is a timeless reading. எப்போது நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ அது வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போது ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ இறைவன் குரல், ஸோ ஏஞ்சல் மெசேஜஸ் ஃபுல்லாகவே என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஃபைனலி நம்மளுடைய murugan உடைய மெசேஜும் பார்க்குறோம், ஓகே? ஃபுல்லாகவே ஏஞ்சல் மெசேஜஸ். ஸோ tarot கார்ட்ஸில் மொதல் என்னன்னு பார்த்துடலாம். Five of Cups and Nine of Pentacles. 5 பார்க்குறோம். ஸோ 9 பார்க்குறோம். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு கம்ப்ளீஷன் நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. இந்த ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அண்டு நீங்கள் வந்து கவலைப்பட்டுகிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கான ஆஃபரை நீங்கள் திரும்பி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீ வந்து பாஸ்டில் நடந்தது நினச்சி கவலைப்பட்டுகிட்டே இருக்கிற, கவலையே படாத, கொஞ்சம் திரும்பி பாரு, உனக்கான லைஃப் இந்த மாதிரி இருக்க போகுது, ஓகேவா? அதாவது அபண்டன்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ பொருளாதார விஷயமாக இருக்கலாம். நீங்கள் எதை நினச்சி கவலைப்படுறீங்க? இமோஷ்னலி அஃபெக்ட் ஆகிருக்கீங்களா? அது வந்து நீ நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபரை நீ இன்னும் திரும்பி பார்க்காம இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக திரும்பி பாருங்கள் அப்படின்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் உங்கள் கவலையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். வெளியில் வரும்போது இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும், ஓகேவா? அந்த கவலை இருக்குது, ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டும், அது பாட்டுக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்வோம், சரியா? ஆட்டோமேட்டிக்காக அது அந்த கவலைகள் வந்து சரியாகும், ஓகே? என்ன நடக்கணுமோ அது வந்து தானாகவே நடக்கும், ஓகே? தானாகவே அன்பிளாக் ஆகும் அப்படின்றது தான் விஷயம். அண்டு நீ நிறைய உழைப்பு போட்டுட்ட, அந்த உழைப்புக்கேற்ற பலன் இப்போ கிடைக்க போகுது. அதனால் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆல்ரெடி நீங்கள் போட்ட உழைப்புக்கான பலன் வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் அது மாதிரி ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் விரும்புகிற பொருள் ஏதாவது வாங்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நல்ல ஒரு விலையோ அந்த ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், கொஞ்சம் ஆடம்பரமாக ஏதோ வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டிருந்தாலும் அதை உங்களுக்கு தரப்போகிறதா சொல்கிறாரு. Okay, no problem. And அதுதான் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு சிலருக்கு வந்துட்டு ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகிட்டிங்கன்னா அது சரியாக போகுது. ஸோ உங்களுடைய நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தர போகிறாங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் இமோஷ்னல் பேர்டன்லேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டு செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க அப்படின்றத பார்க்குறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஏஞ்சல் மெசேஜ் இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 6 ஆஃப் ஸ்வாட்ஸ், இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். ஓகே, அதாவது எல்லா பிரச்சனைகளும் ஓஞ்சு முடிஞ்சு ஒரு அமைதியான சூழல் ஏற்பட போகுது. அதுதான் அதுக்கான நேரம் தான் இது. ஓகேவா? புயல் போல் எல்லாமே வீசிகிட்டு இருந்த விஷயம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. இப்போ நீங்கள் உங்களுடைய லட்சியம் உங்கள் கண்ணுக்கு பட போகுது. ஓகேவா? ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போக போகுது. ஓகே, அண்டு அந்த ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக எது உள்ளே வரும்? ஹாப்பினஸ் உள்ளே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேவா? ஸோ இப்போ if suppose உங்களுக்கு எங்கேயாவது வெளியில் ட்ராவல் பண்ணுற மாதிரியான சூழல் ஏற்பட்டால் அவாய்ட் பண்ண வேண்டாம், ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மேபி நீங்கள் சில பேர் வந்து வேறு கண்ட்ரிக்கு போகலாம், இல்லை அந்த த்ரூ வாட்டரில் வந்து ட்ராவல் பண்ணலாம். போட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பும் தெரியுது. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு போட்டிங் போகணுன்னு விரும்பினா கூட போயிட்டு வரலாம். ஸோ சம்வாட் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீவ் ஆகி ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அண்டு அதே தான் இங்கேயும் இந்த கார்ட்ஸும் அதே தான் சொல்லுது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த உங்களை பாதித்த விஷயங்கள் எல்லாமே க்ளீனப் ஆக போகுது. ஓகேவா? அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர போகிறீங்க. எதெல்லாம் உங்களை வந்து போட்டு மைண்டை வந்து குழப்பிட்டு இருந்ததோ அதிலெல்லாம் இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம். ஓகே, ஸோ உங்கள்கிட்ட மக்கள் வாங்கிட்டே இருந்திருப்பாங்க, ரிட்டன் உங்களுக்கு வந்திருக்காது அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து அவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கையை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நேரம். அது அன்பாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், what ever maybe. Okay, இல்லை அக்கறையாக இருக்கலாம். நீங்கள் மட்டுமே கொடுத்துட்டே இருக்கிறீங்க, பட் உங்களுக்கு வந்து அது கிடைக்கவே இல்லை அப்படின்னா அப்படிப்பட்டவங்கள்ட்டேருந்து விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ நம்ம எனர்ஜியை மட்டும் அவங்க வாங்கிட்டு ஹாப்பியாக இருந்துட்டு நம்மளை எனர்ஜி டவுன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ண தேவையில்லை. சரியா? ஓகே, ரைட். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது பார்க்கலாம். இந்த இதை பார்ப்போம். இதில் என்ன இருக்குது மெசேஜஸ்?
Speak the language of love. So உங்களுடைய வார்த்தைகள் பவர்ஃபுல்லானது, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வார்த்தைகள் அன்பான வார்த்தைகளாக இருக்கட்டும், ஓகேவா? அது மற்றவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமாறு நீங்கள் பார்த்துக்கோங்க. Simple, lots of kindness. Kindness வந்து உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் எனர்ஜி படுத்தும். ஒரு அன்பாக இருக்கிறது வந்து உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு எனர்ஜியை கொடுக்கும், ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும், ஓகேவா? அந்த மாதிரி சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அன்பாக இருங்க, அன்பாக இருங்க, அதுதான் வந்து இங்கே நமக்கு சொல்கிறாங்க angels. And also be supportive. Make a genuine effort to show you care. இப்போ நீங்கள் உங்கள் பர்சனை நீங்கள் விரும்புகிறீங்க, ஓகே. சப்போஸ் ஒரு சண்டைன்னு பிரிஞ்சு இருக்கிறீங்களா, மேபி நீங்கள் வந்து அந்த நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பர்சனுக்கு ஒரு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கிறீங்க அப்படின்றத காட்டுங்க, சப்போர்ட்டிவாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு ஜென்யூனான எஃபோர்ட் போடுங்க, ஓகேவா? நீங்கள் கேர் பண்ணுறீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதை காட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் அந்த கேர் பண்ணுங்க, ஜென்யூன் எஃபோர்ட் வந்து அதுக்கு போடுங்க, ஓகேவா? அண்ட் இவங்க எந்த ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். I have 4 cards here. உங்களுக்கு you have 4 cards. Butterfly வந்திருக்கு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. கண்டிப்பாக பட்டர்ஃப்ளை வந்தாலே நமக்கு அதான் மீனிங். ஒரு பெரிய மாற்றம் வந்து ஏற்பட போகுது, புதிய விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது, ஓகேவா? ஸோ சில பேருக்கு மேரேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மேரேஜ்க்கான ஒரு நியூ ப்ரப்போசல் எல்லாம் வரப்போகுது. வா, இது சொல்கிறதுக்குள்ள இதில் அங்கே தான் இருக்குது. ப்ரப்போசல்ஸ் ஆன் வே பாருங்கள். New personal or professional partnership, beautiful women. So personal or professional partnership. சில பேர் பிஸ்னஸ் பண்ணலாம், பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கலாம். சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பு புதுசாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு மேரேஜ் ப்ரப்போசல் வரும், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பிளாக் மேஜிக்கெல்லாம் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் ஆக போகுது உங்களை விட்டு. உங்களையோ உங்களை சுற்றி உங்கள் பர்சனோ சம் what அந்த பிளாக் மேஜிக் எனர்ஜிகிட்டேருந்து விடுதலை ஆக போகிறீங்க. நல்ல காலம் பிறந்துருச்சு. குட் ஃபார்ச்சூன். இதே நம்ம இன்னைக்கு டைட்டிலாக கூட வச்சிடலாம், நல்ல காலம் பிறந்துருச்சு, ஓகேவா? பிளெஸ்ஸிங்ஸ் ஆன் மா துர்கா. துர்கா தேவியோடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதனால் அவங்கள மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. ஓ, எகெயின் பாருங்கள், marriage may take place soon, auspicious function, enriched bonding. ஒரு நல்ல பாண்டிங் ஒரு பர்சனோட உங்களுக்கு ஏற்பட போகுது. சில பேருக்கு அது மேரேஜு லைஃப் பார்ட்னராக இருக்கலாம். சில பேருக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் அமைய வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது சில பேருக்கு. ஓகே, murugan உடைய மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம்.
தீராத இடர் தீரும். உங்களுடைய கவலைகள் தீரவே தீராத, என்னுடைய கவலை தீரவே தீராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த கவலை தீரப்போகுது. இந்த பிக்சரை பார்க்கும்போது ஜோடியாக இருக்காங்க. ஸோ உங்கள் பர்சனை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்ருக்கீங்க. அந்த ஒரு விஷயத்தில் எனக்கான கவலை தீராதா அப்படின்னா அந்த கவலை தீரப்போகுது. நல்லவர் நட்பு மாலை நிழல் போல் வளரும், தீயவர் நட்பு உச்சி வேளை நிழல் போல் சுருங்கிவிடும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. நாம் இதுவரை முன்னேறாமல் இருக்கிறோம் என்றால் நல்லவர்களோடு பழகவில்லை என்று பொருள். ஓகே, ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா, முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கான்னு பாருங்கள். அப்படி ஏற்படலை அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கே ஸ்டக்காகியே நிற்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்று, உங்களை சுற்றி உங்களுக்கான ஒரு இருக்கிறவங்க உங்களுக்கான சப்போர்ட்டிவ் பர்சனாக இல்லை. ஸோ அதிலேருந்து ரிலீஸ் ஆகிறது ரொம்ப நல்லது. அப்படி உங்கள் எனர்ஜியை ட்ரைன் பண்ணுறவங்கள murugan வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து எடுத்துருவார். அண்டு நல்லவர் நட்பு அமையிற மாதிரி தான் உங்களுக்கு அருள் புரிய போகிறாரு. ஓகேவா? உங்களை சுற்றி இருக்கிற நட்பு தீயவர்களாக இருந்தால் உங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம், உங்களுக்கே தெரியாமல் கூட அதை அவர் உங்கள்கிட்ட இருந்து விலக்கி வச்சு விடுவார் அப்படின்னு தெரியுது. அண்டு தீராத இடம் தீரும். அது மாதிரி நான் இன்னொரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருந்தாலும் அது ரிமூவ் ஆகுது. ஏற்கனவே இங்கே பிளாக் மேஜிக் ரிமூவ்னு பார்த்தோம். ஸோ இங்கேயும் வந்துட்டு இந்த தேவையில்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பை டிஸ்டர்ப் பண்ணுறவங்கள எல்லாத்தையும் murugan வந்து காலி பண்ண போகிறாரு. ஓகேவா? ஸோ கண்டினியூஸாக உங்களுடைய ப்ரேயரை முருகர்கிட்ட வைங்க. Okay, wish you all the best. So have a good day. சரியாக இந்த ரெண்டு கார்டை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலாக இதை ஆட் பண்ணுறேன். If you believe success பார்த்துக்கோங்க. ஸோ சக்ஸஸ் இருக்குது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக, அதை நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்பும்போது உங்களுக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உறுதியாக வந்து நம்பிக்கை தேவை. ஓகேவா? Thank you.